இந்த மனுஷன் இங்கதான் உட்கார்ந்துகிட்டு இருக்காங்களா? ஏங்க, நான் நூறு நாள் வேலைக்கு போயிட்டு வரேங்க. உங்களுக்கு இப்ப சுட சுட இட்லி அவிச்சு வச்சிருக்கேங்க. தொட்டுக்கிறதுக்கு கார சட்னி அரைச்சு வச்சிருக்கேன், இப்போதைக்கு சாப்பிட்டுக்கிறங்க. மத்தியானம் புளிச்சோறும் உருளைக்கிழங்கு வறுத்து வச்சிருக்கேங்க. சியானா சாப்பிட்டுட்டு ஸ்கூலுக்கு போயிட்டா. நீங்களும் உங்க அம்மா வந்து இன்னும் சாப்பிடல, எடுத்து வச்சு சாப்பிடுங்க. இன்னைக்கு சியானாவுக்கு மத்தியானம் ரெண்டு மணியோட ஸ்கூல் முடியுதா, போய் மறந்துடாம கூட்டிட்டு வாங்க. சரி, நான் கிளம்புறேன்.
அடியே நிறுத்துடி, வந்து பட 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 படன்னு பேசிட்டு என்னமோ கிளம்புறோம் சொல்லிக்கிட்டு இருக்க. நான் தான் நூறு நாள் வேலைக்கெல்லாம் போக வேணாம், வீட்லயே ஏகப்பட்ட வேலை கிடக்கு, எங்க அம்மாவுக்கு வேற சுகர் முத்தி போய் கிடக்கு, எங்க அம்மாவை பாத்துக்கிறதுக்காக நீ வீட்லயே இருக்குன்னு சொல்லத்தானே செஞ்சேன்.
ஆமா, உங்க அம்மா பச்சை நொல்ல, உங்க அம்மாவை பாத்துக்கிறதுக்காக நான் வீட்டுல இருக்கணும். அட போங்கங்க அங்கிட்டு. உங்க அம்மா மூஞ்சிய பார்க்க பிடிக்காமத்தே நூறு நாள் வேலைக்கே போறேன். உங்க அம்மா மூஞ்சிய பாத்துக்கிட்டே இருந்தா காசும் பணமும் அப்படியே கூரைய பிச்சுக்கிட்டு கொட்டும் பாருங்க. நான் வேலைக்கு போனாலாவது நாலு காசு என் கையில கிடைக்கும். நீங்களும் ஒழுங்கா வேலைக்கே போக மாட்டீங்க.
டிரைவர் வேலைன்னா பொழுதோட வேலை இருக்குமாட்டி, சவாரி வரும்போதானே வேலைக்கு போக முடியும்.
அப்புறம் என்ன, இன்னைக்குதான் உங்களுக்கு வேலை இல்லையில, வீட்டுல தானே இருக்கீங்க. உங்க அம்மா மூஞ்சிய பாத்துக்கிட்டே உட்காருங்க, நான் வேலைக்கு போறேன்.
இங்க பாரு டி வசந்தி, எங்க அம்மாவுக்கு சுகரும் பிரஷரும் ஏறி போய் இருக்கு. அதுவும் இல்லாம நீ மத்தியானத்துக்கு புளிச்சோர வேற கிண்டி வச்சுட்டு போயிருக்க. எங்க அம்மாவுக்கு அந்த சாப்பாடுலாம் இறங்காதுடி.
ஆமா, உங்க அம்மாவை எவ்வளவு பக்குவமா பார்த்தாலும் ஒரு நாளைக்கு அந்த முருகேசன் கடையில நாலஞ்சு டீ குடிக்கிறாங்க. என்ன பலகாரமா வாங்கி வாங்கி தின்னுக்கிட்டு இருக்காகலாம். டீ கடை முருகேசன் என்னைய கூப்பிட்டு சொல்றாருங்க, உங்க மாமியார் வாயை கட்டுப்படுத்துங்க, வயசான காலத்துல அஞ்சு போண்டா ஆறு போண்டான்னு தின்னுக்கிட்டு இருக்கு அப்படின்னு.
அடியே, வயசானா எல்லாம் திங்கணும்னு ஆசை இருக்கத்தையும் செய்யும்.
அப்புறம் எதுக்கு என்கிட்ட வந்து சொல்லிக்கிட்டு இருக்கீங்க? உங்க அம்மாட்ட போய் சொல்லுங்க, வயசான காலத்துல வாயை கட்டி இருக்கணும்னு.
பாருட்டி வசந்தி, வயசானா எல்லாம் திங்கணும்னு ஆசை வரத்தையும் செய்யும். பக்குவமா வீட்லயே செஞ்சு கொடுக்க வேண்டியது உன் பொறுப்பு. அதுக்கு தான் உடனே வேலைக்கெல்லாம் போக வேணா, வீட்லயே இருன்னு சொல்றேன்.
ஆமா ஆமா, உங்களுக்கு விதவிதமா சமைச்சு போட்டுக்கிட்டு இருக்கிறதுக்கு நான் வெங்கடேச பட்டு பாருங்க. எனக்கு வேற வேலையே இல்ல பாருங்க. நான் வேலைக்கு போனா நாலு காசு சம்பாரிச்சு எனக்கு தேவையானதை நானே வாங்கிக்கிறலாம். ஒரு ஃபேரோ லவ்லி வாங்குறதா இருந்தாலும் உங்ககிட்ட தேன் கையேந்தி நிக்கணும். ஒரு ஜாக்கெட் பிட்டு வாங்குறதா இருந்தாலும் உங்ககிட்ட தேன் கையேந்தி நிக்கணும். அதெல்லாம் சரிப்பட்டு வராதுங்க. நீங்க ஏன் எதுக்கு என்னன்னு கேள்வி மேல கேள்வி கேட்பீங்க. இதுவே என் கையில நாலு காசு இருந்தா எனக்கு தேவையானதை நானே வாங்கிக்கிருவேன்.
அடியே என்ன டீ, பேரோ லவ்லி வாங்க காசு இல்ல, ஜாக்கெட் துணி வாங்குறதுக்கு காசு இல்லைன்னு என்னமோ அளந்துகிட்டு கிடக்க. போன வாரம் கூட போத்தீஸ் போய் ஐயாயிரம் ரூபாய்க்கு பட்டு சேலை எடுத்துட்டு வந்திருக்க.
ஏய் அம்மா, நான் ஐயாயிரம் ரூபாய்க்கு பட்டு சேலை எடுத்தது இந்த மனுஷனுக்கு எப்படி தெரியும்? அது வந்து அது ஐயாயிரம் ரூபாய்க்கு சேலையெல்லாம் எடுக்கலங்க. அது எப்படி உங்களுக்கு தெரியும்? நான் எடுக்கவே இல்ல.
அட நிறுத்துடி, நீ ஐயாயிரம் ரூபாய்க்கு பட்டு சேலை எடுத்தத ஒளிச்சு ஒளிச்சு கொண்டு போய் ரூமுக்குள்ள வச்சிருக்க. அது எங்க அம்மா பாத்துட்டு வந்து என்கிட்ட சொல்லிட்டாங்க டி.
கிழட்டு கபோதி வீட்டுக்குள்ள கிடந்துக்கிட்டு நோட்டமா விட்டுக்கிட்டு இருக்கு நோட்டம், கண்ணு முடிய தோண்டணும்.
ஏய் அம்மா, ஐயாயிரம் ரூபாய்க்கு பட்டு சேலையா? இந்த வசந்தி அக்கா நம்மகிட்ட எல்லாம் குடிகார புருஷனை கட்டிக்கிட்டு நான் ரொம்ப கஷ்டப்படுறேன், அப்படியாக்கும் இப்படியாக்கும் அளந்துகிட்டு இருக்கும். எங்க இருந்து ஐயாயிரம் ரூபாய் கிடைச்சிச்சு? பட்டு சேலை ஐயாயிரம் ரூபாய்க்கா? எம்மா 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 எம்மா.
ஐயாயிரம் ரூபாய்க்கு பட்டு சேலை எடுத்தது இல்லாம அந்த சேலைக்கு மேட்சா ஆரி ஒர்க் போட்ட ஜாக்கெட் போடுவேன்னு டைலர்கிட்ட போய் கொடுத்துருக்க. அந்த ஆளு என்னைய பார்த்து உங்க பொண்டாட்டி தைக்க கொடுத்த ஆரி ஒர்க்கு தச்சாச்சு, உங்க பொண்டாட்டிய வர சொல்லுங்க கொடுத்து விடுறேன்னு சொன்னான். எவ்வளவுன்னு கேட்டா பத்தாயிரம் சொல்றாண்டி, பத்தாயிரம் சொல்றேன். வாங்கினது ஐயாயிரம் ரூபாய் பட்டு சேலை, தச்சது பத்தாயிரம் ரூபாய் போட்ட ஆரி ஒர்க்கு பிளவுஸா?
அது வந்து அது பட்டு சேலைக்குலாம் ஆரி ஒர்க் போட்ட ஜாக்கெட் போட்டதே நல்லா இருக்கும். இப்போதைக்கு ட்ரெண்டிங் இப்படித்தே போய்கிட்டு இருக்கு. அதே ஒரு ஜாக்கெட் எடுத்து தைக்க சொன்னேன்.
அடியே ரொம்ப ஓவரா தாண்டி போற, பணக்கார குடும்பம் மாதிரில ஆட்டம் போட்டுக்கிட்டு இருக்க. நம்ம பணக்காரங்களாம் கிடையாது, மிடில் கிளாஸ் தான். விரலுக்கு ஏத்த வீக்கம் தாண்டி இருக்கணும், அதை விட்டுப்புட்டு ஓவரா ஆட்டம் போடாத. சரி, பட்டு சேலை வாங்கவும் ஜாக்கெட்டு தைக்கவும் ஏதுடி உனக்கு காசு? மொத்தம் பதினஞ்சாயிரம் ரூபாய் வந்திருக்கு, ஏதுடி சொல்லு.
ஏய் எப்பா, பதினஞ்சாயிரத்துக்கு சேலையும் ஜாக்கெட்டுமா? அந்த காசு நம்மகிட்ட இருந்தா வருஷம் பூரா சேலையும் ஜாக்கெட்டும் எடுத்து கட்டலாமே.
இங்க பாருங்க, நீங்க கட்டுக்கட்டா சம்பாரிச்சிட்டு வந்து பீரோல வச்சிருந்தீங்கல்ல, அதையும் ஒரு கட்டை உருவிட்டு போய் பட்டு சேலையும் ஆரி ஒர்க் பிளவுஸும் தைக்க கொடுத்தேன். அட போங்கங்க அங்கிட்டு.
அப்ப ஏதுடி, ஏது காசு சொல்லு.
அது வந்து சங்கத்துல லோனு ஐம்பதாயிரம் கொடுத்தாங்க. அதத்தே வாங்கி என் செலவுக்கும் எனக்கு பிடிச்சதை வாங்குறதுக்கும் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
ஏட்டி நீல ஒரு குடும்ப பொம்பளையாட்டி ஐம்பதாயிரத்தை வாங்கி இப்படி மஞ்ச குடிச்சுக்கிட்டு இருக்காளே.
அதை நிறுத்துங்க. ஐம்பதாயிரத்துக்கு நீங்க ஒன்னும் காசுலாம் கட்ட வேணாம். அதுக்கு தான் நான் நூறு நாள் வேலைக்கு போறேன்ல, அந்த காசை வாங்கி நான் லோன் அடைச்சுக்கிருவேன்.
ஏட்டி என்ன டீ அதிகாரமா பேசிக்கிட்டு இருக்க? ஐடி வேலையில வேலை பாக்குறவங்க கூட இப்படி செலவு பண்ண மாட்டாங்க டீ. நூறு நாள் வேலைக்கு போய்கிட்டு என்னமோ ஆட்டம்ல கட்டுற ஆட்டம். முன்னாடிலாம் நான் சொல்ற சொல்லுக்கு மறுபேச்சு பேச மாட்டா. இப்ப பாரு எகத்தாளமா என்னமா பேசுறா. எல்லாம் வாய் வந்து போச்சுடி வாய். எந்த வாயும் தெரியுமா? நூறு நாள் போய் அங்க உட்காந்து பேசுறீங்களே புரணி வாய், அந்த வாயிடி. நீ வீட்டுல இருக்கும் போதே ஒழுங்கா சமைச்சு சாப்பாடு கொடுக்க மாட்ட. இப்ப நூறு நாள் வேலைக்கு வேற போறியா? புளியோதரையை கிண்டி வச்சு மத்தியானம் சாப்பிடுங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்க. இன்னைக்கு புளிச்சோறு, நாளைக்கு பழைய சோறு, நாளன்னைக்கு என்ன பச்சை தண்ணியா?
ஆமா, நான் என்னைக்கு பழைய கஞ்சி வச்சுட்டு போனேன், நீங்க குடிச்சீங்க. அப்படியே நான் வச்சுட்டு போனாலும் உங்க அம்மா சும்மா விட்டுருவாங்களா? ஊரு பூரா போய் டமுக்கு அடிச்சிருவா டமுக்கு. என் மருமக பழைய கஞ்சி வச்சுட்டு போயிட்டா, என் மருமக பழைய கஞ்சி வச்சுட்டு போயிட்டா அப்படின்னு ஊரே தம்பட்டு அடிச்சிருவாங்களே.
ஆமா, வயசான காலத்துல பழைய கஞ்சி எங்க அம்மா எப்படி குடிப்பாங்க?
இங்க பாருங்க, நான் எங்க போனாலும் சோறு கூட்டு குழம்பு எல்லாம் செஞ்சு வச்சுட்டே போறேன். இன்னைக்கு ஒரு நாள் சியானா புளிச்சோறு வேணும்னு கேட்டேன், அதையும் கிண்டி வச்சேன். அதுக்கு என்னமோ இந்த வரத்து வரையே. எனக்கு வேற லேட் ஆயிருச்சு, இல்லைன்னா விட்டுட்டு போயிருவாளுக. திங்க முடிஞ்சா புளிச்சோத்த தின்னுங்க, இல்லைன்னா கடையில வாங்கி சாப்பிடுங்க. போயிட்டு வாரேன். ஏய் அம்மா, இந்த நெட்ட மாடு எப்ப வந்துச்சு? நான் பாட்டுக்கு படபட படபடன்னு எங்க வீட்டுக்கார்ட்ட பேசிவிட்டனே, எல்லாத்தையும் கேட்டு இருப்பாளோ? என்ன பண்ண, எப்ப வந்த? சத்தம் காட்டாம அப்படியே நிக்கிற?
நீங்களும் உங்க வீட்டுக்காரரும் பேசிக்கிட்டு இருக்கும் போதே வந்துட்டேன்.
எல்லாத்தையும் ஒட்டு கேட்டுக்கிட்டே நின்றுருக்கா. அடுத்த வீட்டுல என்ன பிரச்சனை நடக்குதுன்னு காதை தீட்டி வச்சுக்கிட்டே இருப்பாளுங்க. சீ. பாத்தியா சின்ன பொண்ணு, நீனு பாத்துக்கிட்டு தானே இருக்க. என் வீட்டுக்காரர் என்னமா என்னை கிழிக்கிறாருன்னு. நான் நூறு நாள் வேலைக்கெல்லாம் போக கூடாதா, வீட்டுலயே கிடந்து சாகணுமா?
ஏ எப்பா, நான் எப்ப வீட்டுல கிடந்து சாகணும்னு சொன்னேன்? வீட்டு வேலையை பார்த்துக்கிட்டு ஒழுங்கா இருந்தானா சொன்னேன். அப்படியே தோசை மாதிரி திருப்பி போட்டு விட்டாளே.
என் கையில நாலு காசு இருந்தா இந்த மனுஷனுக்கு அவங்க அம்மாவுக்கும் பொறுக்கவே பொறுக்காது சின்ன பொண்ணு. எந்த நேரம் பார்த்தாலும் அடுப்படிக்கல இருந்து சமைச்சு சமைச்சு கொடுத்தா நல்லா கொட்டிக்கிருவாங்க.
அக்கா, பட்டு சேலை ஐயாயிரத்துக்கும் ஆரி ஒர்க்கு பிளவுஸ் பத்தாயிரத்துக்கும் எடுத்தா வீட்டுக்காரர் திட்ட தானக்கா செய்வாரு.
நல்லா சொல்லுமா, குடும்ப பொம்பளை எவ்வளவு பதினஞ்சாயிரத்துக்கு சேலையும் சட்டையும் வாங்குவாளா? பொறுப்பு இல்லாம திரியிறாமா.
ஆமா, நாங்க பொறுப்பு இல்லாம இருக்கோம். ரேஷன் கடையில பருப்பு கூட வாங்கி தர உங்களுக்கு துப்பு இல்ல. பேசுறா பேச்சு. அடியே சின்ன பொண்ணு வாரியா என்ன?
ஆ போவோம்க்கா, உங்களை கூப்பிடுறதுக்கு தான் உங்க வீட்டுக்கு வந்தேன். வாங்க போவோம்.
இங்க பாரு, மத்தியானம் ரெண்டு மணிக்கு போய் சியானாவை ஸ்கூல்ல இருந்து கூட்டிட்டு வந்துருங்க, மறந்துடாதீங்க.
ராணி அக்கா வேற கிளம்புச்சா என்னன்னு தெரியல, வெரசா வாக்கா.
காலையில எந்திரிச்சதுல இருந்து அறக்க பறக்கத்தே வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன். மாமாவை வேலைக்கு அனுப்பி விட்டுட்டு பூமாரியவும் தருணையும் ஸ்கூலுக்கு அனுப்பி விட்டுட்டு செத்த உட்கார்லங்க. மணி பன்னெண்டு ஆயிருச்சு. மத்தியான சாப்பாடு நேரமே வந்துருச்சு. இன்னும் கொஞ்ச நேரத்துல என் மாமியாரு காவு காவுன்னு கத்த ஆரம்பிச்சிரும். மத்தியானத்துக்கு சிம்பிளாத்தே சமைக்கலான்னு இருக்கேன். இனிமே காய்கறி கடைக்கு போய் காய்கறி எல்லாம் வாங்கிட்டு வந்து சமைக்க முடியுமா? அதே பிரிட்ஜுக்குள்ள இருக்கிற காய்கறியை வச்சு சாம்பார வச்சுட்டு கொல்லைக்குள்ள இருக்கிற முருங்கைக்கீரையை பறிச்சு சுண்டிடலாம்னு இருக்கேன். வாங்க தோப்புக்கு போய் முருங்கைக்கீரையும் முருங்கைக்காயும் பறிச்சுட்டு வருவோம். பன்னெண்டு மணிக்கே வெயில் பல்ல காட்டிக்கிட்டுல இருக்கு. எப்ப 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 எப்பா சந்தைக்கு போற நேரம் பூரா கீரை விதை வாங்கி தூவிட்டே விடுறேன். எங்க நம்ம வீட்டுல இருக்கிற கோழிக எல்லாம் மேஞ்சிருதே. இதுவே நம்ம தோப்பு. எப்படி குப்பையும் கூலமா கிடக்குன்னு பாருங்க. நான் வந்து சுத்தம் பண்ணனாத்தே உண்டு, வேற யாரும் இங்க வந்து சுத்தம் பண்ண மாட்டாங்க. மாமியாரு வெட்டியா திண்ணையில தானே உட்கார்ந்து கிடக்கு. வந்து இருந்து எதையாச்சும் களைய புடுங்கலாம், குப்பையை எரிக்கலாம், ஒன்னும் செய்யாதுங்க. இப்படியே உட்காந்து உட்காந்து பொழுத போக்கிக்கிட்டு இருக்கு. இங்க பாருங்களே, சந்தைக்கு போய் பாக்கெட்டு பாக்கெட்டா விதை வாங்கிட்டு வந்து இங்கதே இங்கதே தூவி விட்டு ஒன்னும் முளைக்க காணோம். எல்லா விதையும் நான் வளர்த்த வான்கோழி தின்னு புரிச்சு ஒன்னத்தையும் காணோம். ஏதோ இந்த முருங்கைக்காய் மட்டும் தப்பிச்சிச்சு, இல்லைன்னா இதையும் தின்னு இருக்கும். என்ன செஞ்சு தொலைய? இந்த மனுஷன்ட்ட சொல்லத்தேன் செஞ்சேன், நாட்டுக்கோழிய வச்சே சமாளிக்க முடியல, வான்கோழி வேற வாங்கிட்டு வரீங்களே, வேணா வேணான்னு சொல்லத்தேன் செஞ்சேன். கேட்டாங்களா? நம்மளுக்கு தான் பெரிய இடம் கிடக்குல, நீ நான் கையில தூக்கி வளர்க்க போற, அதுக பாட்டுக்கு வான்கோழி அங்கிட்டு இங்கிட்டும் திரிஞ்சு வளர போகுதுன்னு சொல்லி நாலு கோழியை வாங்கி விட்டாரு. அது வந்த நேரம் ஒரு காய்கறிய கண்ணுல பார்க்கல. பூமாரி அப்பாட்ட இந்த மாதிரி விதைகள்லாம் தின்னுது, செடியை வளர விட மாட்டேதுன்னு சொன்னா அவர் என்ன சொல்றாரு? வான்கோழி எல்லா காய்கறியும் தின்னுட்டு நல்ல புஷ்டியா வளருது, வளர்ந்துட்டு போகட்டும்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு. உங்களுக்கு ஒரு நாள் வான்கோழி பிரியாணி எப்படி செய்யறதுன்னு ஒரு நாள் வீடியோ போடுறேன், அதை பார்த்துட்டு உங்க வீட்லயும் செய்யுங்க. சரி, நம்ம நாலு முருங்கைக்காயையும் கொஞ்சோண்டு கீரையும் பறிச்சுட்டு போவோம். இந்த ஊருக்குள்ளேயே எங்க வீட்டு முருங்கைக்காதே நீட்டு நீட்டா இருக்கும், நல்ல சாட்டை மாதிரில இருக்கும். ஒரு முருங்கைக்காய் ஒரு முருங்கைக்காய் போட்டா குழம்பே நிறைஞ்சிரும். அப்பாடா, ஒரு வழியா நம்ம குடும்பத்துக்கு தேவையான முருங்கைக்காயும் கீரையும் பறிச்சாச்சு. இனிமே வேலைய போய் டக்கு புக்கு டக்கு புக்குன்னு ஆரம்பிக்க வேண்டியதே. யாரெல்லாம் முருங்கைக்கீரையை உருவிட்டு முருங்கை தண்டை போட்டு சூப்பு வச்சு குடிப்பீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. எங்க கொல்லைக்குள்ள முடிஞ்ச வரைக்கும் எல்லா மரமும் வச்சிருக்கோங்க. காய்கறியே இல்லைனால் கூட இருக்கிற காய்கறியை வச்சு நாங்களே குழம்பு வச்சுக்கிருவோம். கோழி ஒண்ணுதே இம்ச, அதையும் கூண்டுக்குள்ள புடிச்சு போட்டா ஒரு இம்சை இல்லைங்க. அந்த இருக்கு பாருங்க, அந்த கத்திரிக்காய் செடி, அது எங்க அம்மா ஊர்ல இருந்து கொண்டு வந்தாங்க. அந்த செடியை வச்சதும் பொழுதும் அந்த செடியில இருந்து கொத்து கொத்தா கொத்து கொத்தா கத்திரிக்காய் காய்ச்சி தொங்குன மேனிதே இருந்துச்சு. நாங்க எங்க வீட்டுக்கு எடுத்தது போக பக்கத்து வீட்டுக்கெல்லாம் கொடுத்தோம் பாருங்க. இப்ப என்ன கண்ணு பட்டுச்சோ தெரியல, ஒரு கத்திரிக்காயை காணமுங்க. ஒருவேளை சீசன் முடிஞ்சிருக்குமோ? பிள்ளைகளுக்கு முழு பறிச்ச ஆரம்பிச்சிருச்சுல, லீவு விடட்டும். பிள்ளைகளை வச்சுட்டே இந்த கொள்ளைய சுத்தம் பண்ணணும். சுத்தம் பண்ணிதே பல காய்கறி செடிகள் வாங்கி வைக்கணும். எங்க வீட்டு கொல்லைக்குள்ள மாங்காய் மரம், தென்னை மரம், முருங்கை மரம், வாழை மரம்னு பல மரங்கள் வச்சிருக்காங்க. வாழை மரத்துல எல்லாம் மாசத்துக்கு ஒரு தாட்டி கொலை வெல்லும். இந்த கல்யாணக்கார வீடு, விசேஷக்கார வீடுல வந்து கேட்பாங்கல்ல, அப்ப வெட்டி கொடுத்துருவோமுங்க. அம்பிட்டு வாழை மரம் இருக்கு, நம்மளே வச்சு சாப்பிட முடியுமா? பூமாரிக்கு வாழைப்பூ வடைனா ரொம்ப இஷ்டமுங்க. நம்ம கடையில வாங்குறதே இல்ல, நம்ம கொல்லைக்குள்ளதையே வாழை மரம் நிறைய வச்சிருக்கோம்ல, அதுல இருந்து ஒரு பூவை பறிச்சு செஞ்சுக்கிறது. அப்புறம் விசேஷக்கார வீட்டுக்கு வாழை மரத்தை வெட்டிட்டு போறாங்கல்ல, அந்த மரத்தை ஒரு கிண்ணத்தை கொண்டு மூடி வச்சிருவாங்க. அடுத்த நாள் அந்த குழிக்குள்ள தண்ணி இருக்கும், அதை எடுத்து எல்லாரும் கொஞ்சம் கொஞ்சம் குடிச்சுக்கிருவோம். வாழை மரத்து தண்டுல இருக்கிற தண்ணியை குடிச்சா உடம்புக்கு நல்லதாம்ல. அதே அந்த தண்டுல உள்ள தண்ணியை எல்லாரும் கொஞ்சம் கொஞ்சம் தீர்த்த மாதிரி குடிச்சுக்கிறது. சரி வாங்க, மணியாச்சு, போய் சமையல் வேலையை போய் பாப்போம்.